ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று நாளாகமம் பதினாலாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அவர்கள் பாகால் பிரசீமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறியடித்து, தண்ணீர்கள் உடைந்து ஓடுகிறது போல் தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அதன் நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிரசீம் என்று பெயரிட்டார்கள். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த புதிய மாதத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய் ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. ஒவ்வொரு குடும்பத்தையும் புதிய கிருபையினாலும் நன்மையினாலும் ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, தாவீது எப்படி தன் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினாரோ அதே போல ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா சத்துருக்களும் இந்த மாதம் உடைந்தோட பண்ணுவீராக. ஒவ்வொரு வீடுகளும் பாகால் பிரசீம் என்று பெயரிடப்படும்படியாய் ஆண்டவரே, யாரெல்லாம் குடும்பங்களுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமான கிரியைகள், குடும்பத்திற்கு விரோதமான கட்டுகள், குடும்பத்துக்கு விரோதமான சிறையிருப்புகள், குடும்பத்திற்கு விரோதமான போராட்டங்கள், குடும்பத்திற்கு விரோதமான பாடுகள், குடும்பத்திற்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் ஆண்டவரே உடைந்தோட பண்ணுவீராக, உடைந்தோட பண்ணுவீராக. எப்படி தாவீதின் கையினால ஆண்டவரே அவன் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினீரோ அதே போல குடும்பத்துக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சத்துருவின் வல்லமைகள் மடங்கடிக்கப்படட்டும், முறியடிக்கப்படட்டும், உடைந்தோட பண்ணுவீராக. இந்த புதிய மாதத்தை கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.